ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு கோயிலுக்கு போக போகிறோம். இதை தனியாக ஒரு வீடியோவாக போட்டிருப்பேன். சரி, ஃபஸ்ட்லேருந்து எடுத்து போடலாம் விலாகாக அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். பாருங்கள், எல்லோரும் ஹாய் காட்டுறாங்க. அப்பா பாரு என்னையே பாட்டுருக்காப்புல. என் அப்பா வேறு திட்டுறாப்புல வீடியோ எடுத்தால். அப்புறம் எப்படியோ சமாதானப்படுத்தி வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அம்மாலாம் பிரச்சனை இல்லை. இதுதான் எங்கள் அம்மா, அக்கா பொண்ணு, அக்கா. அப்புறம் வாங்க கோயிலுக்கு போகலாம். இப்படியே போயிட்டுருக்கும்போதே நல்லா வீடியோவே எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் அண்ணனும் அண்ணியும் பின்னாடியே வந்துட்டு இருந்தாங்க. பெரியம்மா, இதுதான் எங்கள் பெரியம்மா, செல்லக்குட்டி பெரியம்மா. அம்மா பாருங்கள் பார்த்துட்டே இருக்கு. ஹாய் அம்மா. பாப்பா ஹாய் சொல்கிறேன் இப்போ தான் வெக்கத்தை விட்டுட்டு. எங்கள் அப்பா பாருங்கள் எப்படி பார்க்குதுன்னு சொல்லிட்டு. அஜித் அண்ணா எங்கள் தலைவர் வராப்புல. சாகசம் பாருங்கள் எப்படி பண்ணுறாப்புலன்னு. இது ஒரு தனி வீடியோவாகவே போட்டிருப்பேன் நான். Thalir குட்டி பாருங்கள், அழகாக உட்காந்துக்குச்சு நண்டு குட்டியாட்ட உட்காந்துட்டு பாருங்கள், என்னமோ பேசிக்கிட்டே வர அவங்க அம்மாக்கிட்ட. ஒரு வழியாக கோயிலுக்கு வந்தாச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக போனதோடனே பட்டாசு எங்களுக்கு வரவேற்புக்காக வெடிக்கிறாங்கன்னு நாங்களாக கற்பனை பண்ணிக்கிறோம். ஆனால் வந்துட்டு அது கிடையாது.